ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இன்னொருவரை பற்றி நாங்கள் புறம் பேசுவது, ஒருவரை பற்றி நாங்கள் அவதூறு பேசுவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது சம்பந்தமாக கடுமையாக குர்ஆனில் எச்சரிக்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் லன், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, எண்ணங்களில் அதிகமானதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்ன பஅலல் லன்னி இஸ்முன், எண்ணங்களில் சிலது பாவமாகும். எண்ணங்களில் நீங்க உள்ளத்துல வார எல்லா எண்ணங்களையும் போட்டு போட்டு நீங்கள் இருக்கிறீர்கள், எண்ணங்களில் சிலது பாவமாகும். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் ஒருவரை ஒருவர் துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா. அல்லாஹ் ஒரு உதாரணம் கேட்கிறான். உங்களுடைய சகோதரன் மரணித்திருக்கின்ற நிலையில் அந்த மரணித்த உடலில் இருக்கின்ற ஒரு மாமிசத்தை எடுத்து நீங்க சாப்பிடுவதற்கு விரும்புவீர்களான்னு கேட்க, யாரும் விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். ஆன்சரையும் அல்லாஹ் சொல்றான், ஃபகரிஹ்துமூ, நீங்கள் அதை வெறுப்பீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னொருத்தனுடைய குறையை துருவி துருவி ஆராய்ச்சி இன்னொருவனை பற்றி அவதூறு சொல்கின்றவர்களுக்கு அல்லாஹ் எதை சமப்படுத்துகிறான் என்றால், மரணித்த தன் சகோதரனின் இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமமானவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் இருக்கின்ற இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் மிக முக்கியமாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் தவறுதலாகவோ இன்னொருவரை பற்றி அவதூறு சொல்லிவிடக்கூடாது. இன்றைக்கு இருக்கின்ற ஆக பெரிய சவால் என்று கேட்டால் சோசியல் மீடியா. நானும் நீங்களும் யூஸ் பண்றோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற டிக்டாக் போன்ற இன்னொரு அண்ணன் சோசியல் மீடியாவை நாங்கள் யூஸ் பண்றோம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிப்போம், கடைசியாக என்னுடைய சமூக வலைத்தளங்களை நான் எதை பதிவிட்டேன், எதை ஷேர் பண்ணினேன், எதை லைக் பண்ணேன், ஒரு நிமிஷம் யோசிப்போம். இன்றைக்கு அன்புள்ள சகோதரர்களே, பிறர் மானங்கள் பகிரங்கப்படுத்துவது சாதாரணமான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாராவது ஒருவர் குற்றம் செய்துவிட்டால் அந்நிய சமூகத்தை விட முஸ்லிம் சமூகத்தில் இருக்கின்ற ஆக ஒரு கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உடனடியாக அதை போய் வீடியோ பண்ணி சமூக வலைத்தளங்களை போட்டு விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். யாருக்கும் நாங்கள் பாவிகள் என்ற முத்திரையை குத்திவிட முடியாது. ஒரு பாவம் செஞ்ச ஒருத்தன் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பி அவன் சுத்தவாளியாக மாறிவிட்டால் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய நிலைமை என்ன? உடனடியாக போட்டோ எடுப்பார்கள். அன்றைக்கு ஒரு அரபிய வாசகத்தை வாசித்து பார்த்தேன், உண்மையில் உள்ளத்தை நெகிழ வைத்தது. அதில் என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் மட்டும் மறைக்கவில்லை என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் குற்றவாளிகள் தான். அல்லாஹ் மட்டும் மறைக்கவில்லை என்றால் எல்லாருமே குற்றவாளிகள் தான். ஒரு நிமிஷம் கண்ணு மூடி எங்களுடைய வாழ்க்கையில் நாம் தனிமையில் செஞ்ச பாவங்களை யோசிச்சு பார்ப்போம். இன்னொருவருக்கு தெரியாமல் செஞ்ச துரோகத்தை யோசிச்சு பார்ப்போம். இதையெல்லாம் அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி விட்டால் நம்மளுடைய நிலைமை என்ன சகோதரர்களே? இன்றைக்கு அது சர்வ சாதாரணமாக இன்றைக்கு சோசியல் மீடியாவில் வளம் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் லைக் பண்ணி விடுவோம், நாம் ஷேர் பண்ணி விடுவோம், நாம மௌத்தாகி விடுவோம். யாரெல்லாம் திருப்ப அதை பார்த்து கொண்டு சிரிக்கிறானோ, மகிழ்கிறானோ, ஷேர் பண்ணுகிறானோ அத்தனை பேருடைய பதுவாவையும் சம்பாதித்துக் கொண்டு கபூர்ல வாழுவோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த துர்க்குணம் நம்மளிடத்தில் இல்லை. எதை நாம் சாதித்தோம் இதனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொருத்தன் மானத்தை நாம எடுத்து நம்முடைய சமூக வலைத்தளங்கள் பகிர்வதனால் இறுதியாக நாம சாதித்த விஷயம் என்ன? ஒரு விஷயமும் அல்ல. சில நேரம் அவர்களுக்கு பிள்ளைகள், குட்டிகள், குடும்பம் இருக்கலாம்.
மௌத்தாகும் வரைக்கும் நடமாடும் ஜனங்களாகத்தானே அவர்கள் உலகத்தில் வாழப்போகிறார்கள். இன்னும் ஒரு சமுதாயத்தினர், இன்னும் ஒரு குடும்பத்தினுடைய நிம்மதியை தொலைத்து விட்டு எப்படி சகோதரர்களை நாம் நிம்மதியாக இந்த பூமியில வாழப்போகிறோம்? யார் ஒருவன் உலகத்தில் ஒரு மனிதனுடைய குறையை மறைப்பானோ, ரப்பு நாளைக்கு எல்லா மனிதர்களுக்கு முன்னுக்கு வச்சு நம்முடைய குறையை மறைப்பான். மறுமையை சம்பந்தமாக அல்லாஹு தாலா சொல்லுகின்ற போதே சொல்றான், யௌம துபுல சராயிர், ரகசியங்கள் பகிரங்கப்படுத்தப்படும் நாள் என்று சொல்றான் அல்லாஹ். நம்ம செஞ்ச ரகசியங்கள் பகிரங்கப்படுத்தப்படும் நாள். இதற்கு ஈடாக நாங்கள் என்ன செய்யணும்? உலகத்தில் ஒருத்தன் குறையை கண்டால் சாதாரணமாக அவனை நாம் அழைத்து அவனுக்கு என்னென்ன மாற்றீடு வழிகள் அவன் திருந்துவதற்கு செய்ய வேண்டுமோ, மனிதர்கள் என்ற ரீதியில நாங்கள் அதை செஞ்சோமாக இருந்தால் திருந்தி ஒரு நல்லவனாக வாழ்வதற்குரிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும். அவன் வாழ்ந்ததற்குரிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். ஒன்றுமே இல்லாமல் அவனை பற்றிய அவதூறு, அவனை பற்றிய பொறாமை, வஞ்சகம், அல்லது இன்னொரு பிறர் அதில் இன்பம் காண வேண்டும் என்பதற்காக சோசியல் மீடியாவில் நாங்கள் பரப்பி விடுவோம். மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதை அன்புள்ள சகோதரர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்கின்ற போது நான் வெற்றி பெற்றவன் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னொருத்தனுடைய மனம் நோகாத அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நடந்து விட்டேன், அதான் நான் வெற்றி பெற்ற ஒரு முஃமின் என்பதற்கு அடையாளம். இன்னொருத்தனுக்கு அவதூறு நாங்கள் சொல்லிவிட்டோம் என்று வையுங்கள், குடும்பம் இன்றைக்கு பிரிவதற்கு அதுதான் காரணம். ஏதோ ஒன்றுக்காக ஒரு பிரச்சனையை சகோதரி அல்லது சகோதரன் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சொல்லி விடுவாங்க. அதை நாளாக சேர்த்து மற்ற குடும்ப உறுப்பினர்களிடத்தில் இன்னொருவர் சொல்லி விடுவார். உடனே குடும்பம் சின்ன பின்னமாகிவிடும். அதுல ஒரு சாரார் இன்பம் கண்டு கொண்டிருப்பாங்க. இறுதியில சாதிச்சது எதுன்னு எதையுமே நாங்கள் சாதிக்க இல்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அவதூறு என்று சொல்லக்கூடியது செய்யாத ஒன்றை நாம் சொல்லுவது. கண்ணால கண்டிருக்கவே மாட்டோம். 4 பேர் பஜார்ல கூடி கதைச்சிட்டாங்கன்னு சொன்னால் ஓடி வந்து 40 பேர்ட்ட சொல்லுவோம். அந்த 40 பேர் ஒரு 400 பேர்ட்ட சொல்லுவாங்க. அந்த 400 ஒரு 40,000 போகும். அது அப்படி ஒரு முக்கோண வடிவமாக போய் கொண்டிருக்கும். அது ஒரு பொய்யாக இருந்தால் ஒவ்வொருவருடைய தீமையை நாம் சுமக்க வேண்டும் அல்லவா? ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகம் என்பது சொற்போர் வாழ்க்கை. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், ரதீதும் பில் ஹயாத்தி துன்யா மினல் ஆஹிரா, ஆஹிராவை விட உலக வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை என்று நீங்கள் பொருந்திக் கொண்டு விட்டீர்களா? ஃபமா மதா உல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா கலீல். மறுமையோடு ஒப்பீடு செய்யும் போது உலக வாழ்க்கை சின்ன ஒரு வாழ்க்கை என்று சொல்றான். எத்தனை இளம் ஜனாசாக்களை எங்களுடைய தோளில் சுமந்து விட்டு அல்லாஹு தாலா கயிற்றை தந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி இன்றைக்கா நாளைக்கா என்று தெரியாத உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் பிறருடைய மனம் புண்பட வாழ்ந்தோமாக இருந்தால் நாம் செய்த அமல்களும் தவிடுபடியாகிவிடும்.